மச்சான் சாப்பிட போலாமா?
டேய் ஒர்க் இருக்குடா.
மச்சான் டீ டைம்டா, போலாமா?
டேய் ஒர்க் இருக்குடா.
ஆபீஸ்ல புதுசா ஒரு பொண்ணு வந்திருக்குடா.
டேய் ஒர்க் இருக்குடா.
மச்சான் ஆபீஸ் மூணு நாள் லீவ் ஆண்டா.
டேய் ஒர்க் இருக்குடா, ஏன்டா இப்படி பண்ற?
நித்யா கிட்ட ப்ரப்போஸ் பண்ணலான்னு பார்த்தா அவள் தங்கச்சி வந்து நம்ம கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறா. யாருக்கு ஓகே சொல்லலாம்? ரெண்டு பேருக்கும் ச்சே அசிங்கமாச்சே. போட்டும் கழுத, இதில் என்ன இருக்கு, போய் தான் பார்ப்போமே. நம்ம இத்தனை வருஷமாக இருக்கிறோம், ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கூட இல்லை. ஆனால் என் தம்பிக்கு ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு மாற்றி மாற்றி சேட் பண்ணிட்டு இருக்கான். எப்படி தான் கரெக்ட் பண்ணுறானே தெரியல. இன்னைக்கு அவன் தூங்குனதுக்கப்புறம் எல்லா மெசேஜும் பாத்ரூம்குள்ளே எட்டுன்னு போய் படிச்சுட்டு குறைஞ்சது ஒரு நாலு ஃபிகரையாவது கரெக்ட் பண்ணிடணும். ம்.
ஹரிணி பசிக்குது, ஏதாவது வச்சிருக்கியா?
ஏன் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. இங்க பாரு, என்ன வேணும் உனக்கு? எது வேணாலும் எடுத்துக்கோ. வயிறார சாப்பிடு, சரியா? சாப்பிட்டு மூடி வச்சிரு.
த்ரிஷா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பிபிடி பண்ணிட்டு இருக்கேன்.
த்ரிஷா சாப்பிட போலாமா?
ஏ வெயிட் பண்ண டூ மினிட்ஸ், நான் பிபிடி முடிச்சுட்டு வரேன்.
நாளைக்கு என்ன பிளான்?
ஏன் கேட்குற? டுவெல் ஓ கிளாக் ஒரு ப்ரெசன்டேஷன், த்ரீ ஓ கிளாக் ஒரு ப்ரெசன்டேஷன், ஃபைவ் ஓ கிளாக் ரொம்ப பிஸி. ப்ளீஸ் டிஸ்டர்ப் பண்ணாத.
சொல்லுடா செல்லம், என்ன பண்ணுற? இப்போ தான் சாப்பிட்டியா? நானும் இப்போ தான் சாப்பிட்டேன். சரி, அப்புறம் உன் தங்கச்சி எப்படி இருக்கா? சரி சரி விடு விடு. மாமா வேலைக்கு போயிட்டாரா? இந்த வாரம் நம்ம கண்டிப்பாக படத்துக்கு போகிறோம். ஃப்ரைடே ஈவினிங் எப்படியா லீவ் போட்டு வந்துடுறேன். வேலையா? வேலைலாம் எவனுக்கு முக்கியம், அதெல்லாம் பார்த்துக்கலாம். படம் தான் முக்கியம். நான் வந்துடுறேன்.
நம்ம கௌரி இருக்கால, ஐயோ அவ ஒரு பையன் கூட பார்த்த நேத்து, சூப்பரா இருந்தா அந்த பையன். பூஜா ரெஸ்ட் ரூம்ல எப்ப பார்த்தாலும் மேக்கப்.
பூஜா அவ்வளோ மேக்கப் போட மாட்டாளே.
அதுவும் டூப்ளிகேட் ஐட்டம் எல்லாமே. நம்ம சுரேஷ் ஐயோ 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 பொண்ணுங்க நம்பரா சேவ் பண்ணி வச்சுன்னு இருக்கான்.
ஏய் உன்னதான் தேடி இருந்தேன். தம்மடிக்கு போலாமா? எரிச்சலா இருக்கு. தம்மடிக்கு போலாமா? கேம்ல ஜெயிச்சிட்டேன். தம்மடிக்கு போலாமா?
மச்சான் சாப்பிட போலாமாடா?
சாப்பிட்டு முன்னாடி தம் போட்டு வந்துருமா? தம் வச்சிருக்கியா மாமா?
ஏய் எங்கிட்ட இல்லடா. டேய்
தம் வச்சிருக்கியா?
ஏய்
தம் இருக்கா?
இருக்கு, போகலாம்.
அவனுக்கு இந்த ஷர்ட் சூப்பரா சூட் ஆகுது. இரு இரு இரு. செம்மையா இருக்கான் பாரு.
பார்க்க போறோம், பார்க்க மாட்டான்.
அவ யாரு?
தெரியாது. உனக்கு கூட இருக்க முக்கியமா அந்த பையன் முக்கியமா? அந்த பையன். அப்ப அது பாரு.
என்னம்மா இன்னைக்கு லேட்டா?
வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் சார், அதனால லேட்டு சார். வண்டி எடுத்தேன், பஞ்சர் ஆயிடுச்சு. என்ன பண்ண தெரியல, தள்ளிட்டே போய் பஞ்சர் கடையில் விட்டுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு சார். சார் நான் நான் எத்தனை மணிக்கு கிளம்புனேன்னு தெரியுமா? செம்ம லேட்டு சார், அதனால தான் லேட்டாக வந்தேன். தூங்க வேண்டாமா? சாரி சார், நான் இனிமேல் சீக்கிரமாக வரேன். நான் அப்போவே வந்துட்டேனே, நீங்கள் என்ன பார்க்கலையா? கீழே ட்ரால க்ளீன் பண்ணிட்டு இருந்திருப்பேன், நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நான் அப்போவே வந்துட்டேன் வந்துட்டேன் சார், வந்துட்டேன் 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 சார்.
என்னடா?
மச்சான், அந்த பொண்ணை பாரு மச்சான், செம்மையா இருக்கா. கட்டினா அவளை தான்டா கட்டணும். மச்சி, லஞ்ச் அப்போ அந்த எல்லோ செடியை பற்றியா எப்படி இருந்தா தெரியுமா மச்சி? அந்த பச்சை கலர் புடவை உஷார் பண்ணியே ஆகணும்.
I don't know D, I only did that mistake. I feel so bad. எனக்கு அவர்கிட்ட சொல்லவும் எனக்கு முடியல, என்ன பண்றதுனே தெரியல.
It's okay, chill. நம்ம பாஸ் என்ன அப்படியா? Is very cool. I can talk to him, okay? இதுக்காக இப்படி அழுவியா? Sir, every time something happens like this, இந்த மாதிரி தான் சீன் போடுறாளே தவிர திருந்தவே மாட்டேங்கிறா சார். ஒவ்வொரு தடவையும் இப்படி தான் ஆகுது. நீங்களும் அவளுக்கு வந்து சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம்னு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டே இருக்கீங்க. ஆனால் கூட அழுதுகிட்டே இருக்கா. அழுதுக்காக வந்து we just can't leave mistakes like that, okay? ஃப்ரீயா விடு, நான் பாஸ் கிட்ட பேசுகிறேன். நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் மிஸ்டேக் ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் சார்?
சதீஷ், நீ வேலை செய்யறதுக்கு வரியா இல்லை வாட்ஸ்அப்பை நோண்டிட்டு இருக்கிறதுக்கு வரியா? உனக்கும் சேர்த்து நானே மெயில் அனுப்பிட்டா? ப்ராஜெக்டை முடிச்சிட்டியா? பாஸ் யார் பதில் சொல்றது, நீயா நானா? டெய்லி லேட்டாக வந்துட்டு இருக்கிறா, உட்காந்து கடலை வேற போட்டுட்டு இருக்காங்க. அறிவில்லை உனக்கு? நெக்ஸ்ட் டைம் இப்படி பண்ணேன்னு வச்சுக்கோங்க சதீஷ், சீரியஸாக பயங்கரமான ஆக்ஷன் எடுப்பேன். புரிஞ்சுதா? ஆ, get lost.
எப்ப பார்த்தாலும் எதனா என் டேபிளே வச்சா என்ன இது? இந்த புக்கு நீங்க தானே படிச்சீங்க, இது ஏன் டேபிளே வச்சுட்டு போயிருக்கீங்க? சபரி, உன் கேலண்டர் ஏன் சபரி என்னோட டேபிள் வச்சுட்டு போயிருக்க? இது யாரோட தப்புன்னு தெரியல.
சொல்லு மச்சான். பாத்ரூம்ல இருக்கேன்டா. கூப்பிடுறேன்டா கூப்பிடுறேன்டா. ஏன் பாத்ரூம் போட மாட்டேன்? டேய் ரெஸ்ட் ரூம்ல இருக்கேன்டா, வரேன்டா. டேய் பாத்ரூம்ல இருக்கேன்டா, இதோ வரேன்டா இருடா.
பந்தம் என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லை.